யோம் டோவ், நான் ஜார்ஜ் சிம்மல், சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என் வாழ்க்கை பயணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு சமூகவியலுக்கு நான் செய்த முக்கியமான பங்களிப்புகளையும் விளக்குகிறேன். நாம் நாள்தோறும் மேற்கொள்ளும் தொடர்பு விதிகளை ஆராய்வதிலிருந்து நவீன வாழ்க்கையின் பண்பாட்டு வடிவங்களையும் முரண்பாடுகளையும் புரிந்து கொள்வது வரை. நான் 1958 மார்ச் 1ஆம் தேதி பிரஷ்யா இராச்சியத்தின் தலைநகரான பெர்லினில் பிறந்தேன். இன்று சமூகவியலின் அடித்தள நபராகவும் மைக்ரோ சமூகவியல் மற்றும் சமூக கோட்பாடுகளின் முன்னோடியாகவும் எனது பெயர் நினைவு கூறப்படுகிறது. என் பணிகள் நகர சமூகவியல், குறிகை ஊடாடல், சிம்பாலிக் இன்ட்ராக்ஷனிசம் மற்றும் பண்பாட்டு தத்துவத்தின் எதிர்கால ஆய்வுகளுக்கான அடித்தளத்தை உருவாக்கின. நான் யூத குடும்பத்தில் பிறந்தேன். ஆனால் எங்கள் குடும்பம் பின்னர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியது. நான் இன்னும் சிறுவனாக இருந்தபோதே என் தந்தை இறந்துவிட்டார். எனது சொத்து தொகையின் மூலம் நியமிக்கப்பட்ட ஒரு பாதுகாவலரால் நான் வளர்க்கப்பட்டேன். எளிய பின்னணியிலிருந்து வந்தாலும் நான் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வியைத் தொடர்ந்தேன். அங்கு நான் வரலாறு, தத்துவம் மற்றும் உளவியலை படித்தேன். 1951ஆம் ஆண்டு நான் என் முனைவர் பட்டத்தை தத்துவத்தில் பெற்றேன். குறிப்பாக காண்ட் சம்பந்தப்பட்ட அறிவியற் கோட்பாட்டில் காண்டியன் எபிஸ்டமாலஜி கவனம் செலுத்தினேன். பின்னர் அதே பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக தொடங்கினேன். புத்திமதிக்கோவையில் நான் ஆழமாக ஈடுபட்டிருந்தாலும் எனது கல்வி வாழ்க்கை பாதை விருப்பத்தக்க வகையில் செல்லவில்லை. மனநிலையாலும் கல்வி நிறுவன அரசியலாலும் தடையாயிற்று. பல ஆண்டுகள் நான் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் சம்பளமில்லா விரிவுரையாளர், பிரைவாட் டொசன்ட் ஆக கற்பித்தேன். மாணவர்களாலும் சக ஆசிரியர்களாலும் மிக மதிக்கப்பட்டேன். ஆனால் என் வாழ்க்கையின் பெரும்பாலான காலத்தில் முழுமையான பேராசிரியர் பதவிக்கு நான் தேர்க்கப்படவில்லை. அதே நேரத்தில் நான் எழுத்திலும் சொற்பொழிவுகளிலும் தொடர்ந்து தீவிரமாக ஈடுபட்டேன். என் பணிகள் ஒரே துறைக்குள் கட்டுப்படவில்லை. பணம், ஆடையியல், முரண்பாடு, ரகசியம், குழு இயங்கியல் மற்றும் நவீன சமுதாயத்தில் தனித்தன்மையின் இயல்பை நான் ஆராய்ந்தேன். சமூக இடையீடுகளின் வடிவங்கள், எடுத்துக்காட்டாக பரிமாற்றம், போட்டி அல்லது கீழ்ப்படிதல், நிகழும் நிறுவனங்களைப் போலவே முக்கியமானவை என நான் நம்பினேன். 1500ஆம் ஆண்டில் நான் த பிலாசபி ஆஃப் மணி என்ற நூலை வெளியிட்டேன். இதில் பணம் எவ்வாறு மனித உறவுகள், கலாச்சாரம் மற்றும் தனிப்பட்ட அடையாளங்களை மாற்றுகிறது என்பதை நான் பகுத்தறிந்தேன். நவீன வாழ்க்கை வெளிப்படையாக சுதந்திரமாகத் தோன்றினாலும் அது எண்ணிக்கைக்குரிய மற்றும் நபரற்ற பரிமாற்றத்தால் அதிகமாக வடிவமைக்கப்படுகிறது என்பதை நான் காட்டினேன்.
நகரமும் நகர வாழ்க்கையின் அனுபவங்களும் எனக்கு ஆழமான ஆர்வத்தை கொடுத்தன. The Metropolis and Mental Life 1903 எனும் எனது புகழ்பெற்ற கட்டுரையில் நான் நபர்கள் மிக அதிகமான உணர்வியல் ஊக்கங்களும் சமூக சிக்கல்களும் நிறைந்த சூழலில் பேலிஸ் மனப்பாங்கு, பிளாசே ஆட்டிடியூடு வளர்த்துக் கொள்கிறார்கள் என விவரித்தேன். இது இப்போது நாம் நகர உளவியல் விரோதி நிலை, அர்பன் ஏலியனேஷன் என்று கூறும் எண்ணத்திற்கு முன்னோடியான பார்வையாகும். 1916ஆம் ஆண்டில் முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் எனக்கு இறுதியாக ஸ்ட்ராஸ்பர்க் பல்கலைக்கழகத்தில் முழுமையான பேராசிரியர் பதவி வழங்கப்பட்டது. தாமதமாக வந்த ஒரு அங்கீகாரம். ஆனால் அந்த அனுபவம் நீண்ட காலம் நிலைத்திருக்கவில்லை. என் உடல்நிலை குறைந்து என் வாழ்க்கையின் இறுதிக் காலங்களில் நான் the view of life எனும் சிந்தனை நிறைந்த நூலுடன் சேர்த்து என் ஆழ்ந்த தத்துவ நூல்களை எழுதினேன். அது உயிர் வாழ்வை, ஆன்மீக மாற்றத்தை மற்றும் ஜீவ சக்தியை ஆராய்கிறது. நான் 1918ஆம் ஆண்டு செப்டம்பர் 28 அன்று ஸ்ட்ராஸ்பர்க் நகரில் இறந்தேன். போர் முடிவுக்கு வரும் சில வாரங்களுக்கு முன். அப்போது என் வயது 60. என் வாழ்நாளில் என் பெயர் பெரும்பாலும் மறைக்கப்பட்டிருந்தாலும் காலத்தின் போக்கில் என் தாக்கம் மேலும் மேலும் வளர்ந்தது. என் எண்ணங்கள் பிறகு வந்த சிந்தனையாளர்களான ராபர்ட் பார்க், எர்விங் காஃப்மேன் மற்றும் ஜூர்கன் ஹாபர்மாஸ் ஆகியோரின் பணிகளில் பிரதிபலிக்கின்றன. இன்று என் கருத்துக்கள் சமூகவியல், தத்துவம், கலாச்சார கோட்பாடு மற்றும் நகர ஆய்வுத் துறைகள் வரை பல்வேறு துறைகளில் மின்னுகின்றன.
என் கோட்பாடுகளை விளக்குவதற்கு முன் ஒரு விஷயத்தைச் சொல்கிறேன். நான் பெரிதாக அமைந்துள்ள மாபெரும் அமைப்புகள் அல்லது கடுமையான கட்டமைப்புகள் குறித்து கவலைப்படவில்லை. என்னை மிக அதிகமாக கவர்ந்தது நாள்தோறும் நிகழும் நுண்ணிய தொடர்புகள், மக்கள் ஒருவருடன் ஒருவர் எவ்வாறு உறவாடுகிறார்கள், நவீன வாழ்க்கையில் தனித்தன்மை எப்படி வெளிப்படுகிறது மற்றும் பண்பாடு எங்கள் உள்ளார்ந்த மற்றும் வெளியார்ந்த உலகங்களை எவ்வாறு வடிவமைக்கிறது என்பதுதான். நான் நம்பியது, சமுதாயத்தை அதன் வடிவங்களின் மூலம் மற்றும் கூடுதல் முக்கியத்துவம் இல்லாத தருணங்களிலும் அது ஏற்றுக்கொள்ளும் அர்த்தங்களின் மூலம்தான் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இப்போது நான் சமூகவியலில் எனது பணியை வரையறுத்த முக்கிய கருத்துக்களை கூறுகிறேன். முதலில், சமூக வடிவங்களைப் பற்றிய ஆய்வு. என் பணியின் தொடக்கத்திலிருந்தே சமூக வாழ்க்கையின் உள்ளடக்கங்களை மட்டும், உதாரணமாக குடும்பம், அரசியல், மதம் அல்லாமல், மக்கள் எவ்வாறு இடையீடு செய்கிறார்கள் என்பதற்கான வடிவங்கள் குறித்தும் புரிந்து கொள்ள நான் முயன்றேன். பரிமாற்றம், மோதல், கீழ்ப்படிதல், அனுகமம், நகலெடுக்கல் போன்றவை. நான் நம்பியது என்னவென்றால், சமூக வாழ்க்கை மாறி மாறி வரக்கூடிய, ஆனால் தொடர்ந்து நிகழும் இடையீட்டு வடிவங்களால் ஃபார்ம்ஸ் வடிவமைக்கப்படுகிறது. அவை குறிப்பிட்ட சூழ்நிலைகளை தாண்டிச் செல்கின்றன. உதாரணமாக, ஒருவர் பணம் கடனாக வாங்கினாலும், ஒரு ரகசியத்தை பகிர்ந்தாலும், ஒரு குழுவில் சேர்ந்தாலும், அவற்றின் உள்ளடக்கம் முக்கியமல்ல, அந்த உறவின் கட்டமைப்பே, ஸ்ட்ரக்சர், முக்கியமானது.
இதனை நான் வடிவ முறை, ஃபார்மல் மெத்தட் என்று அழைத்தேன். இது நவீன மைக்ரோ சமூகவியலுக்கான அடித்தளமாக அமைந்தது.
இரண்டாவது, பணத்தின் தத்துவம், the philosophy of money. என் நூலான the philosophy of money 1900 இல் பணம் என்பது ஒரு பண்பாட்டுச் சாகசமாக செயல்பட்டு பொருளாதாரம் மட்டுமல்லாமல் நம்முடைய உறவுகள், மதிப்பீடுகள் மற்றும் தனிப்பட்ட அடையாளத்தை சீரமைக்கிறது என்பதை நான் ஆராய்ந்தேன். பணம் நமக்கு வாழ்க்கையின் பல்வேறு பரப்புகளில் சுதந்திரமாக நகர உதவுவதன் மூலம் தனிநபர் சுதந்திரத்தை அதிகரிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மனித உறவுகளை மிக நபரற்றதாகவும் கணக்கீட்டுக்குரியதாகவும் மாற்றுகிறது. எல்லாமே பணமதிப்பில் அளவிடக்கூடியதாக மாறும்போது வாழ்க்கை மேலும் மேலும் சுருக்கமான மற்றும் அப்ஸ்ட்ராக்ட் ஒன்றாக மாறுகிறது. மதிப்பீடுகள் எண்ணிக்கைகளாகி விடுகின்றன மற்றும் உணர்வியல் அல்லது நெறிமுறையியல் அர்த்தங்கள் மங்க ஆரம்பிக்கின்றன. இந்த பணமயமான உலகில் நவீன நபர் ஒருபுறம் அதிகமான சுதந்திரத்தையும் மறுபுறம் அதிகமான தனிமையும் பிரிந்து போகும் உணர்வையும் அனுபவிக்கிறார் என நான் வாதிட்டேன். மூன்றாவது, பெருநகரம் மற்றும் மன வாழ்க்கை 1903. இந்த கட்டுரையில் நவீன நகரச் சூழல் மனித உளவியலை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை குறித்து நான் ஆராய்ந்தேன். நகரங்கள், எனது கருத்துப்படி, நபர்களை மிக விரைவான தூண்டுதல்களாலும் இடையறாத மாற்றங்களாலும் தாக்குகின்றன. மனப்பாங்கான முறையில் உயிர் வாழ வேண்டுமானால் நகரவாசிகள் பேலிஸ் மனப்பாங்கு, பிளாசே ஆட்டிடியூட் என்பதை கற்றுக்கொள்கிறார்கள். அதாவது ஒரு குளிர்ச்சியான, கவலையற்ற தனிமைப்படுத்தப்பட்ட நிலை. இது உதாசீனத்தன்மை அல்ல, ஆனால் ஒரு பாதுகாப்பு கவசம். நகரம் நமக்கு சுதந்திரத்தையும் தனித்தன்மையையும் அளிக்கிறது, ஆனால் அதே நேரத்தில் தனிமையும் நபரற்ற தன்மையையும் உருவாக்குகிறது. நாம் இன்று நகரச் சமூகவியல், அர்பன் சோசியாலஜி என்று அழைக்கும் துறையை முதலில் ஆராய்ந்தவர்களில் நானும் ஒருவன். நான்காவது, சமூக வடிவியல், இரட்டையர் மற்றும் மும்மையர், டியட் அண்ட் ட்ரையாட். சமூக இடையீட்டின் கணிதத்தில் எனக்கு ஆழமான ஆர்வம் இருந்தது, எண்களில் அல்ல, அமைப்பில். ஒரு குழுவில் உள்ள நபர்களின் எண்ணிக்கை அதன் செயல்பாட்டை அடிப்படையாக மாற்றுகிறது என்பதை நான் காட்டினேன். இரட்டையர், டயட், இருவர் கொண்ட குழு மிகவும் நெருக்கமானதும் ஆனால் எளிதில் குன்றக்கூடியதும். ஒருவர் விலகினால் குழு உடைந்து போகிறது. மும்மையர், ட்ரையாட், மூன்று பேர் கொண்ட குழு, இது சிக்கலான நிலையை உருவாக்குகிறது. கூட்டுப் பங்காளிகள், விலக்கல் மற்றும் நடுநிலையாளராக செயல்படுதல் போன்றவை இடம்பெறுகின்றன. குழுவின் அளவு அதன் இடையீடு, நிலைத்தன்மை மற்றும் அதிகார அமைப்பை எப்படி பாதிக்கிறது என்பதைக் காட்டிய முதல் சமூகவியலாளர்களில் நானும் ஒருவன். இந்த அனுபவங்களைத் தழுவி குழு இயக்கவியல், குரூப் டைனாமிக்ஸ் மற்றும் நெட்வொர்க் கோட்பாடு, நெட்வொர்க் தியரி ஆகிய துறைகளுக்கான அடித்தளம் உருவானது. ஐந்தாவது, சமூக வடிவமாக மோதல், Conflict as a social form. என் காலத்தினை சேர்ந்த பலர் மோதலை முற்றிலும் அழிவுக்குரியதாகவே கருதினார்கள். ஆனால் நான் மோதலை ஒரு இயற்கையானதும் தேவையானதும் எனக் கண்டேன். மோதல் எல்லைகளை தெளிவுபடுத்தும், குழுவின் அடையாளத்தை வலுப்படுத்தும், மேலும் சமூக மாற்றத்துக்கே வழிவகுக்கும். முரணாக இருப்பது போல் தோன்றினாலும் மோதல் ஒருமைப்பாட்டை, கோஹீஷன், உருவாக்கும். போராட்டம் மற்றும் தீர்வுகளின் வழியாக இது மக்களை ஒன்றிணைக்கும். இந்த நோக்கம் பின்வந்த செயல்பாட்டு மோதல், ஃபங்க்ஷனல் கான்ஃப்ளிக்ட், மற்றும் பரஸ்பர முரண்தன்மை அடிப்படையிலான சமூகவியல், டயலெக்டிக்கல் சோசியாலஜி, கோட்பாடுகளை உருவாக்கும் பாதையை திறந்தது. ஆறாவது, பரதேசி மற்றும் சமூக இடைவெளி, The Stranger and Social Distance. The Stranger என்ற சிறு கட்டுரையில் நான் சமூகவியலில் மிகச்சிறந்த வகைமைகளில் ஒன்றை அறிமுகப்படுத்தினேன். பரதேசி என்பது இன்று வந்து நாளை போகும் நபர் அல்ல. இன்று வந்து நாளையும் இங்கேயே இருப்பவர். ஒரே நேரத்தில் நெருக்கமும் தொலைவுமுள்ளவர். பரதேசி குழுவின் ஒரு உறுப்பினராக இருந்தாலும் ஒருவிதமான விலகிய நிலையை பேணுகிறார். இந்த நிலைமை அவருக்கு ஒரு தனித்துவமான நபரற்ற பார்வையை, ஆப்ஜெக்டிவிட்டி, அளிக்கிறது. மேலும் அவரை பெரும்பாலும் வர்த்தகர், வெளியாளராக அல்லது விமர்சகராக மாற்றுகிறது. இந்த கருத்து பின்னர் சமூகவியலில் அந்நியத்தன்மை, இடம்பெயர்வு, அடையாளம் மற்றும் வெளிப்பார்வைகள் குறித்த ஆய்வுகளில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஏழாவது, தனித்தன்மை மற்றும் நவீன வாழ்க்கை, இண்டிவிஜுவாலிட்டி அண்ட் மாடர்ன் லைஃப். நவீனத்துவம் என்பது தனிநபரும் சமுதாயமும் இடையே ஒரு தனித்துவமான பதற்றத்தை உருவாக்குகிறது என நான் நம்பினேன். வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பு பெற்றதாகவும் துண்டிக்கப்பட்டதாகவும் மாறும்போது நாங்கள் பழைய மரபுகளிலிருந்து விடுதலை பெறுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் அர்த்தமும் ஒருமைப்பாட்டும் தேடப்படும் நிலைக்கு நம்மை விட்டு வைக்கிறது. நவீன நபர் தனது அடையாளத்தை சமூக பங்களிப்புகளால் மட்டுமல்லாமல் தனிப்பட்ட வெளிப்பாடு, நடைமுறை மற்றும் உள்ளார்ந்த சிருஷ்டி மூலமாக கட்டமைக்க வேண்டும். இந்த வகையில் ஆடையியல், கலை, இழைபோக்கு, ஃப்ளர்டேஷன், கூடவே கிண்டலூட்டலும் கூட அனைத்தும் நமது தனித்தன்மையை வெளிப்படுத்தும் வழிகளாக செயல்படுகின்றன. ஆனால் சமுதாய நெறிமுறைகளுக்குள் பயணிக்கும் விதமாக. என் அறிவாற்றல் வாழ்க்கையின் முழுவதிலும் மனிதர்கள் கலாச்சாரம் மற்றும் நவீன சமுதாயத்தின் பெரிய சக்திகளுக்குள் எவ்வாறு உறவாடுகிறார்கள், இடையீடு செய்கிறார்கள் மற்றும் தனித்தன்மையை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதையே நான் ஆராய்ந்தேன். நான் ஒரே துறைக்குள் என்னை கட்டுப்படுத்தவில்லை. எனது பணிகள் சமூகவியல், தத்துவம், கலை மற்றும் நெறியியல் துறைகளை தாண்டி சென்றன. இப்போது என் சிந்தனையின் வளர்ச்சியை பிரதிபலிக்கும் முக்கியமான பணிகளை உங்களை வழிநடத்த விரும்புகிறேன். 1. சமூக வேறுபாடுகள் பற்றி, ஆன் சோஷியல் டிஃபரன்ஷியேஷன்.
1909. இது சமூகவியலில் எனது முதற்கட்ட பிரவேசமாக இருந்தது. சமூகங்கள் சிக்கலாக வளரும்போது நபர்கள் வேறுபட்டு துறைகளில், நடத்தை மற்றும் அடையாளங்களில் சிறப்பு பெறுகின்றனர் என்பதை நான் விவரித்தேன். இது தனிநபர் சுதந்திரத்தை அதிகரிக்கலாம், ஆனால் மக்களிடையே தூரம் மற்றும் துண்டித்த தன்மையையும் உருவாக்கும். 2. வரலாற்று தத்துவ கோட்பாட்டின் சிக்கல்கள், Problems of the Philosophy of History. 1912. வரலாற்றுத் தரவுகளில் தனிப்பட்டதும் பொதுவானதுமான உறவுகளை ஆராய்ந்தேன். வரலாறு தனித்துவமானது, ஆனால் புரிந்து கொள்ள எண்ணத் தோன்றல் தேவை என்பதை கூறினேன். வரலாறு மற்றும் தத்துவம் இடையே பாலம் அமைக்க விரைந்தேன். 3. நெறியியலின் அறிவியலுக்கான அறிமுகம், Introduction to the Science of Ethics, 1892, 1893. நெறியியல் எனக்கு வாழ்க்கையிலிருந்து வெற்றி கொள்ள முடியாதது. இந்த புத்தகத்தில் நெறி மதிப்பீடுகள் எப்படி சமூக மற்றும் பண்பாட்டு வெளிப்பாடுகளாக உருவாகின்றன என்பதை ஆய்ந்தேன். 4. பணத்தின் தத்துவம், The Philosophy of Money, 1900. பணம் ஒரு சமூக நிறுவலாக நம் உறவுகளையும் உலகை பார்ப்பதையும் மாற்றுகிறது. இது சுதந்திரத்தை வழங்கலாம், ஆனால் உறவுகளை நபரற்ற மற்றும் கணக்கீட்டானதாக மாற்றுகிறது. 5. பெருநகரம் மற்றும் மனவாழ்க்கை, The Metropolis and Mental Life, 1903. நகரம் வேகமும் ஒலியும் அடையாளமின்மையாலும் நவீன மனதை எவ்வாறு உருவாக்குகிறது என்பதை ஆராய்ந்தேன். பிளாசே மனப்பாங்கு மற்றும் புதிய தனித்தன்மை இங்கு தோன்றுகிறது. 6. சமூகவியல். சமூக தொடர்பின் வடிவங்கள் குறித்த ஆய்வுகள், Sociology, Investigations on the Forms of Sociation, 1908. நான் சமுதாயத்தை ஒரு நிரந்தர அமைப்பாக அல்ல, தொடர்புகளின் வலையாகவே கண்டேன். இதை சோசியேஷன் என்று அழைத்தேன். ஒத்துழைப்பு, மோதல், பரிமாற்றம், ரகசியம் போன்ற இடையீட்டுகள் எனது கவனக்களம். 7. ரெம்பிராண்ட், ஒரு கலைத்தத்துவக் கட்டுரை, Rembrandt, An Essay in the Philosophy of Art, 1916. கலைநபரின் உள்ளார்ந்த வாழ்க்கையை வெளிக்கொணர்கிறது. சித்திரங்களை பார்க்கும் மூலம் தனித்தன்மை, பாணி மற்றும் ஆவி குறித்து நான் ஆராய்ந்தேன். வாழ்க்கையின் பார்வை, நான்கு மேட்டாபிசிகல் கட்டுரைகள், the view of life, 1918, 1919. என் இறுதி கால சிந்தனைகள். வாழ்க்கை என்பது ஒரு நிலைத்த இயக்கம். இத்தொகுப்பில் நான் மரணம், விதி, சுதந்திரம் மற்றும் நபர்த்தன்மையை குறித்து ஆழமாக சிந்தித்தேன். நான் மற்றவர்கள் அனுபவித்த நிர்வாக ஆதரவுகளை எப்போதும் பெற்றிருக்கவில்லை என்றாலும், நவீன சமூகவியல் சிந்தனையின் அடித்தளத்தை அமைப்பதில், முக்கியமாக கலாச்சாரம், தனித்தன்மை, நகர வாழ்க்கை மற்றும் குறியீட்டு தொடர்பு, சிம்பாலிக் இன்டராக்ஷன் ஆகிய துறைகளில் பங்களித்ததில் எனக்கு பெருமை உள்ளது. சமுதாயத்தை உணர்ந்து கொள்ள நாம் அதன் கட்டமைப்புகளையே டெயில், அதன் அலைச்சல்கள், முரண்பாடுகள் மற்றும் சுடுகாடான அர்த்த தருணங்களை கவனிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தயவுசெய்து லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் புதிய வீடியோக்களுக்கான அறிவிப்புகளுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். תודה רבה ויום טוב.